Ayyanarthunaiல டேடியோட கேரக்டர் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. மருமகளுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பையன்கிட்ட இருந்து டைவர்ஸ் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிற மாமனார் வந்து இப்போ தான் நம்ம பார்க்குறோம். காயத்ரி வந்து யார் கூப்பிட்டு கதவை திறக்கல, ஒரு வழியாக நிலா கூப்பிட்டதால கதவை திறக்கிறாங்க. பல்லவன் வந்து தண்ணி கிடைக்குமா கேட்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் தண்ணி கொடுக்குறாங்க. அண்ணி வந்தோடனே என்னை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளில போய் வெயிட் பண்ணுறாரு. சோழன் பதறிட்டு பல்லவனுக்கு கால் பண்ணி கேட்குறாரு, டே டே நீ அங்கெல்லாம் போகல, எங்கே வெளில நின்று தானே ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கவும், இல்லையே நாங்கள் காயத்ரி வீட்டுக்கு தானே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லுவோம். ஏய் பொய் சொல்லாதடா அப்படின்னு சொன்னோடனே செல்ஃபி எடுத்து போஸ்ட் பண்ணுறாரு. டே உண்மையிலேயே அங்கே தான் போயிருக்கீங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம் நாங்கள் அங்கே தான் வந்திருக்கோம் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் வீடெல்லாம் பரபரப்பரப்பாக க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. பாண்டியன் ஒரு பக்கம் ஒட்டாடை அடிக்கிறாரு, சரண் ஒரு பக்கம் மாப் போடுறாரு, ஸ்ப்ரே எல்லாம் வேற அடிக்கிறாங்க. என்னென்ன பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற, வீடெல்லாம் வாசனையாக இருக்கணும்லடா அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா என்னை பற்றி உங்களுக்குலாம் கொஞ்சம் கூட அக்கறை இல்லைல்ல, நிலா இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்கள் யாரும் ஒரு வார்த்தை கேட்கல, என்னை பற்றி யாரும் கவலை இல்லை அப்படின்னு சொல்லுவோம். பாண்டியன் சொல்கிறாரு, தம்பி தான் வாழ்க்கையை அவனே கெடுத்துக்கிறாங்கும் போது யாரால என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறாரு. ஏன்டா நிலாவை தான் நான் ஆசைப்படுறேன், அவளுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கிட்ட வந்து சோழன் கேட்கவும், அவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசுனது யாரு, நீ பேசுனதெல்லாம் இன்னும் என் காதுலயே கேட்டுட்டு இருக்கு, நீ சீக்கிரம் டைவர்ஸ் கொடுத்தா என் வாழ்க்கையை நான் பார்த்துட்டு போவேங்கிற அளவுக்கு பேசிட்டு இப்போ ஒண்ணுமே தெரியாத மாதிரி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு பாண்டியன் கேட்கவும், அந்த அளவுக்காடா நான் பேசுனேன் அப்படின்னு சொல்லவும், ஆமா அப்படிதான் பேசுனேன், அந்த காண்டில் தாண்டா அவ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கா, உண்மையிலேயே அந்த காயத்ரி பொண்ணு இங்கே கூட்டிகிட்டு வந்துருவாளோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், பரவாயில்ல கூட்டிகிட்டு வந்தா வச்சுக்கிட்டு வாழே அப்படிங்கிறாரு பாண்டியன். ஒரு பக்கம் டாடி வேற மாப் போட்டுட்டு இருக்கும், குறுக்க வந்துட்டாரு. ஓ அரண்மனையை நான் அழுக்கு பண்ணிட்டேன்னா கொடுங்க நானே துடைக்கிறேன்னு வாங்கி மாப் போட்டுட்டு இருக்காரு. ஓ நீங்களும் இந்த சதி கும்பலில் சேர்ந்துட்டீங்களான்னு சொல்லன்னு கேட்கவும், ஆமா கோர்ட்டில் வந்து என் மருமகளுக்கு டைவர்ஸ் கிடைக்கலன்னு வச்சுக்கோ, நீ வந்து என் மருமகளை கொடுமைப்படுத்தின, கடத்திட்டு வந்து தான் கல்யாணம் பண்ண, என்ன வேணா சொல்லி என் மருமகளுக்கு நான் டைவர்ஸ் வாங்கி கொடுப்பேன்டா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கிட்ட சவால் விடுறாரு. பாருண்ண நிலா மட்டும் காயத்ரியை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க, இந்த வீட்டில் நான் இருக்கிற கடைசி நாள் அதாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லவும், அப்படியாடா அப்படியே அந்த பொண்ணையும் சேர்த்து கூட்டிகிட்டு போய் வாழு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாரு. ஆ போட்டும் போட்டும், இந்த பையன் சரியில்லாத இவன் போனால் எனக்கு பிரச்சனை, நிலா என் தங்கச்சி என் வீட்டில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லவும், ஓ அப்போ என்னை கல்யாணம் பண்ணிட்டு வாழ்ந்தா அவங்க நல்லா இருக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் வந்து சோழன் நக்கலாக கேட்குறாரு. ஒரு பக்கம் சேரன் சந்தாவோட அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி, நீ சீக்கிரம் வா, இல்லைன்னா யாரையாவது வேலை செய்கிற ஆள் அனுப்பு, ஜன்னல்லாம் க்ளீன் பண்ண ஒரே டஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லவும், இப்போ ஏன் ஆளை வர வைக்கிறேன், ஆமாம் பின்ன முக்கியமான ஆளுங்க வராங்கல்ல, வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும்ல அப்படின்னு சொல்ல, நீ நடத்து நடத்து நடத்து, ஓ மச்சானையும் கூட்டணிக்கு இழுக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காரு. இன்னைக்கு எபிசோட் வந்து ரொம்பவே ஃபன்னாக இருந்தது. லாஸ்ட்டாக வந்து நிலா போயிட்டு காயத்ரி கிட்ட பேசுகிறாங்க. காயத்ரி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. நாளைக்கு என்ன சொல்லி வந்து காயத்ரியை சமாதானப்படுத்த போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். டாட்டா, பாய்.